ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன் துணையை பற்றிய ஒரு செய்தியை நான் கொண்டு வந்து உள்ளேன். கொஞ்சம் காது கொடுத்து கேள் என் அன்பு பிள்ளையே, இது நடந்தே தீரும். நீ எப்பொழுதும் கவலைகளால் சூழ்ந்து இருக்கின்றாய். உன்னுடைய முகம் வாடிப்போய் இருக்கின்றது. என் குழந்தை சந்தோஷம் இல்லாமல் கஷ்டத்தில் இருப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை. நான் என் துணை மீது அளவு கடந்த அன்பு வைத்து உள்ளேன், அக்கறையும் வைத்து உள்ளேன். இருந்தும் அவர் என்னை புரிந்து கொள்ளவில்லை, என்னை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை என்று கவலைப்படுகின்றாய் பிள்ளையே. என்னை உதாசீனப்படுத்தினார்களே என்ற வருத்தத்தில் நீ இருக்கின்றாய். உன்னுடைய துணையின் மனதில் என்ன நினைக்கின்றார் என்பதை நான் இப்பொழுது உன்னிடம் கூறப் போகின்றேன். உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய துணை எத்தனையோ குழப்பங்களிலும் மன வருத்தத்திலும் இருக்கின்றார். அவர்களை சுற்றிய ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் உன்னை பற்றிய ஞாபகம்தான் இருக்கின்றது. உன்னை அவராலும் மறக்க முடியவில்லை. உன்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றார். இருந்தும் உன்னிடம் வருவதற்கும் உன்னிடம் வந்து பேசுவதற்கும் கால தாமதம் ஆகின்றது. அவர் மனதை உடனடியாக மாற்ற முடியவில்லை பிள்ளையே. அவரை சுற்றி உள்ளவர்களும் அவர் மனதை மாற்றி உன்னுடன் சேர்த்து வைக்க முடிவு எடுத்து விட்டார்கள். ஆனால் அதை மட்டும் இன்று வரை செய்ய முடியவில்லை. அவ்வளவு இறுக்கமாக உன் துணையின் மனம் இருக்கின்றது. அவ்வளவு கல்லாகவே இருக்கின்றது. உன்னை பற்றிய நினைவுகள், நல்ல நினைவுகள் அவர் மனதில் இருந்தாலும் ஏதோ ஒரு கசப்பான சம்பவத்தை மனதில் வைத்து கொண்டு உன்னை விட்டு வெகு தூரத்தில் இருக்கின்றார். ஒரு பக்கம் உன் மீது கோபமும் மறுபக்கம் உன் மீது பாசமும் வைத்து மத்தியில் தவித்துக் கொண்டு இருக்கின்றார் பிள்ளையே. உன் மீது கோபம் இருக்கிறது தவிர வெறுப்பு இல்லை. நாளையோ அல்லது நாளை மறுநாளோ உன் வீட்டு வாசலில் வந்து உனக்காக காத்திருப்பார். அவருடைய மனம் எப்பொழுதும் மாறும் விதத்தில்தான் உள்ளது.
நிச்சயம் நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைகிறீர்கள் என்றால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். ஓம் முருகா.